கிட்ட இல்லை தெருவோர கடைகள் அல்லது கடை வீதிகளில் வந்து நம்ம வந்து போயிட்டு பேரம் பேசுவோம். இந்த காய்கறியை இவ்வளோ விலைக்கு எனக்கு கொடு, அவர் சொல் சொல்கின்ற விலைக்கு விலையை விட குறைவாக எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்போம். இதே பேரத்தை நாம் வேறு இடத்தில் பிரயோகிக்க முடியுமா யோசிக்கணும். ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்கிட்டு வராங்க காய்கறியை. அதுக்கு செய்கூலி சேதாரம் போடுவது கிடையாது. அந்த செய்கூலி சேதாரம் போட்டால் நாம் உண்ணும் உணவை வாங்க முடியுமா? அந்த செய்கூலி சேதாரம் போடுற இடத்துல நாம் எதுவும் பேசாமல் அந்த உலோகத்தை வாங்கி வருகிறோம். அதனால் நாம் உழைப்புக்கு மதிப்பும் மரியாதையும் தர வேண்டும். உழைப்ப உழைப்பவர்களை மனிதர்களாக நடத்த வேண்டும். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை ஏமாற்றுதல் கூடாது. அவர்கள்.